பிரமிக்க வைத்த ஐஜேகே மாநில மாநாடு, அலை கடலென திரண்ட ஐஜேகே சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
கடந்த எட்டு நாட்களாக உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வழக்கறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு உண்ணாநோன்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக, ஏனென்று சொன்னால் இது அரசின் பிரச்சனை, அரசாங்கமே தமிழை வழக்காடு மொழியாக உயர்நீதிமன்றத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசர் முன்னிலையிலே, அதே போல பாரத பிரதமருடைய முன்னிலையிலே அது இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். பாரத பிரதமர் அவர்களுக்கும் உள்துறை அமைச்சகத்துக்கும் இது குறித்து ஏற்கனவே கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. எனவே தமிழ் மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு தாருங்கள் என்று கேட்டு கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. தலைவர் கலைஞருடைய ஆட்சியிலே சட்டமன்றத்திலே தீர்மானமே நிறைவேற்றி அனுப்பப்பட்டது. எனவே இன்றைக்கு அந்த தீர்மானங்களை எல்லாம் வலியுறுத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்திலே சட்ட அமைச்சகம் உள்துறை அமைச்சகத்துக்கு உச்ச நீதிமன்றத்துடைய கருத்தை கேட்க கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப பரிந்துரைக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசினுடைய சட்ட அமைச்சகம் ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறது. அது அப்படியே நிலுவையிலே இருக்கிறது. எனவே அதற்கு வலுவூட்டுகின்ற வகையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு என்னென்ன நடவடிக்கைகள் தேவையோ அந்த தேவைப்படுகிற நடவடிக்கைகள் அனைத்தையும் எடுத்து தமிழ் நம்முடைய உயர் நீதிமன்றத்தினுடைய வழக்காடு மொழியாக கொண்டு வருவதற்கு உரிய நடவடிக்கைகளை அரசியல் சட்டப்பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி எட்டின் படி நிச்சயமாக நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதற்காக முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்.
ஓகே சார், அதே மாதிரியே இது வழக்காடு மொழியை கொண்டு வரலன்னா தொடர்ந்து இந்த போராட்டம் வந்து தற்காலிகமாக ஒத்தி வைக்க தான் பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த போராட்டம் மறுபடியும் இன்னொரு இன்னொரு முறை நடத்தப்படும்.
அதாவது எங்களுடைய கோரிக்கை, நாங்கள் ரெண்டரை வருஷமா ஆட்சிக்கு வந்ததிலிருந்து உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டோம், பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம், உள்துறை அமைச்சகத்துக்கு இருக்கோம், அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆட்சியிலே இருந்து இருந்து கொண்டு என்னென்ன அளவுக்கு நடவடிக்கைகள் எடுக்கணும் எடுத்திருக்கோம். எனவே தொடர்ந்து இனிமேல் அதை வலியுறுத்த போகின்றோம். இவங்க என்ன கேட்குறாங்க, நீங்க அவங்கள வலியுறுத்தணுங்கிறாங்க, அதைத்தான் நாங்கள் செய்ய போகின்றோம். எனவே பல்வேறு வகையிலே நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் வெற்றி காண்பார்கள்.
Okay sir.